சிறகடிக்க ஆசை, நாளைக்கு என்ன வரும்ன்ட்டு ஒரு கற்பனை தான், சரிங்களா? இது நாம் நினச்சி சொல்கிறது தான். என்ன மீனா காணோன்றதுக்காக முத்து புலம்பின்ட்டு இருக்கான். அவனுக்கு சவாரியும் வரல. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, இப்படி பொண்டாட்டியை சமாதானப்படுத்தணுன்னா ஏதாவது அவளுக்கு வாங்கி அவளுக்கு பிடிச்சதா வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அல்வா பூவெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தி கொடுத்தினா எல்லா பொண்டாட்டியும் சமாதானம் ஆகிடுவாங்கடா. டேய், அவளே முதல்ல ரொம்ப காண்டாக இருக்கிறா, அவளுக்கு நான் அல்வாவும் பூவும், அவளே பூக்கடை வச்சிட்ருக்கிறா, பூவெல்லாம் அவளுக்கு ஒரு வேலையாடா அப்படின்றான். அப்போ போ நம்ம போய் அது வேறு ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்ட்டு அவன் ஃப்ரெண்டோட காரில் போகிறாங்க. அங்கே ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலு உப்பு புளி காரத்தில் வர நம்ம பொன்வண்ணனுடைய ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் கறிக்குழம்பு சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் இருக்குது. ஒரு தேங்காய் போட்டு இது போட்டு வெல்லம் போட்டு செய்கிற ஒரு ஐட்டம். அந்த அதை அந்த வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு அங்கே ரொம்ப நல்லா இருக்குது சார், இந்த இந்த ஹோட்டலில் இனிமேல் போட்டு அடிக்கடி நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பொன்வண்ணனையும் அவங்க ஒய்ஃபையும் காமிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க ரெண்டு பேரும் உப்பு புளிக்காரத்துக்காக அதோடைய இதுக்காக கூட இருக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கூட இருக்கலாம், அதை காமிக்கிறாங்க. அது முடிஞ்சிட்ட உடனே இவன் அந்த ஸ்வீட்டை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரான். அதுக்குள்ளே இங்கே அதுங்க கட் பண்ணிவிட்டு இங்கே காமிச்சா இவ விஜயா புலம்பின்னு இருக்கா. ஐயோ மீனாவை காணோம், எனக்கு தலைவலிக்குது, காஃபி போடுறதுக்கு யாரும் இல்லை, சமைக்க ராத்திரி சமைக்கிறதுக்கு யாரும் இல்லை, மத்தியானமே எனக்கு ஸ்துதி தான் வாங்கி கொடுத்துட்டு போனா, யாருமே இல்லை அப்படின்னு புலம்பின்ட்டு இருக்கும்போது மீனா மீனான்ட்டு கத்திக்கிட்டு முத்து வரான். எங்கடா இருக்கா, இருந்தால் தானே வரத்துக்கு, என்னாச்சு அப்படின்னு. அவள் காலையிலேயே கோச்சிக்கிட்டு போனான். அம்மா உன்னால தான் எல்லாமே, நீ தான் எதோ சொல்லிட்டு இருக்க அப்படின்றா. ஏன்டா எங்கிட்ட பாயிற, உன்னுடைய உன் பொண்டாட்டி வெளியில் போனதுக்கு அவள் எங்கே போய் ஊர் சுற்றுறாளோ அப்படின்ட்டு அவள் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் அண்ணாமலை வந்துடுறாரு. மீனா தண்ணி கொண்டாமா அப்படின்றாரு. எங்கே அவள் வீட்லேயே இல்லை, காலையிலேயே கோச்சிக்கிட்டு போயிட்டா, மத்தியானம் சாப்பாடு கூட ஸ்ருதி தான் எனக்கு வாங்கி கொடுத்தா அப்படின்ட்டு இவ சொல்கிறா. அப்படியெல்லாம் போகிற பொண்ணு இல்லையே, அது எப்படி வந்துடும் அப்படின்னு அண்ணாமலை உட்கார்றாரு. அப்போது இவனும் வந்துடுறான், ரவியும் ரவி வராங்க, ஸ்ருதி வரல. ரவி எங்கடா ஸ்ருதி அப்படின்னு கேட்குறான். அவளுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே பின்னாடியே மனோஜும் இவ்வளோ ரோகிணி வந்துடுறாங்க. எல்லாரும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு அலையிறாங்க. சாப்பாடு செய்யலை, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் நிம்மதியாக பா தூங்கலாம்னு நினச்சி வந்தேன், என்னம்மா சாப்பாடே செய்யலை, நானே பிஸ்னஸ் மேனு பிஸ்னஸ் ஓனரு, எனக்கு சாப்பாடு செய் சாப்பிட்றனா தானே நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்றான். ரவி, நான் மீனா அண்ணி என்ன என்ன ஆனாங்களோ தெரியல, நான் வேணா போய் சாப்பாடு செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறான். அவன் ஷெப்பு தானே, சாப்பாடு செய், நீ ஏன் அங்கே கஷ்டப்பட்டுட்டு வர, வேணாண்டா அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறா சொல்கிறாங்க.
இப்போது அப்போ சொல்கிறான் முத்து, தெரியுதா ஒரு மீனான்ற ஒரு பொண்ணு இல்லைன்னா இந்த வீட்டில் எல்லாரும் பட்னியாக தான் இருக்கணும், அது இப்போ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். போதும்டா, அவ அவள் போயிட்டானா நீங்கள் இங்கே யாரும் சாப்பாடு செய்ய மாட்டாங்களா, ரோகிணி ரோகிணி நீ போய் சாப்பாடு செய்யுமா அப்படின்றா. அத்தை எனக்கு சாப்பாடே செய்ய வராது அத்தை, ரொம்ப சுமாராக தான் செய்ய வரும், எந்த சுமாராக இருந்தாலும் பரவாயில்ல நீ போய் செய்யி அப்படின்ட்டு விஜயா சொல்கிறா. மீ இவன் தவிச்சு போகிறான். முத்து கால் பண்ணினே இருக்கிறான். அவள் சுவிட்ச் ஆஃபில் வருது மீனாவுடைய ஃபோன். ஏன் அது இப்போது அவங்க அம்மாவும் ரொம்ப கடவுள்கிட்டலாம் வேண்டின்னு இருக்கிறாங்க. அப்போ அவங்க தங்கச்சிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவன் தம்பி வரான். மீனாவுடைய தம்பி வந்து, காலையிலேயே நீங்கள் டென்ஷனாக பேசுனீங்களே, அவர் எப்படியா பேசிகிட்டு இருப்பார், குடிச்சிட்டு வந்துட்டு அவளை ஏதாவது பண்ணி பேசிகிட்டு இருப்பார், அதுதான் அக்காவை காணும், எங்கடா போனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதேன்னு போது முத்து இங்கே கால் பண்ணுறான். இங்கேயும் மீனா இல்லைன்றது தெரிஞ்சுட்டு அவன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். இங்கே அவங்க அம்மாவும் டென்ஷன் ஆயிடுறாங்க. முத்து முத்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அழுதுட்டுருக்குறான். அந்த ஸ்வீட்டெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இப்போ ராத்திரி எட்டு ஒம்பது ஆயிடுச்சு, இன்னும் மீனாவை காணோம். அப்போது அவங்க அம்மா அவங்க அப்பா படத்து முன்னாடி நின்று அழுதுட்டுருக்காங்க. அப்போ இவன் சொல்கிறான், அவன் தம்பி சொல்கிறான், என்ன எங்கே போயிட போகிறா, ஏதோ கோயிலில் உட்காந்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எப்படி நடக்கும்னு இன்னும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மனோஜ் வருவான். ஒரு வேளை சூசைட் பண்ணினதாக அவள் சூசைட் பண்ணிட்டுறதுக்காக ஏதாவது லெட்டர் கிட்ட எழுதி வச்சுட்டு போயிட்டுருக்காளா, மாமியார் கொடுமை தாங்க முடியாமல் மருமகள் தற்கொலை அது மாதிரி எழுதி வச்சுட்டு போயிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்கிறான். என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அவங்க அப்பாவே ரயில் முன்னாடி தான் இழு விழுந்து இறந்துட்டாரு, அது மாதிரி இவன் ஏதாவது செய்திட்டாளோ அப்படின்னு மனோஜ் சொல்கிறான். எல்லாரும் பயந்து போய் இருக்கிறாங்க. மீனாவை காணவில்லை.